கண் மருத்துவமனைக்கு அழைத்து செல்வதாக கூறி பத்திரப்பதிவு அலுவலகத்திற்கு அழைத்து சென்று தாத்தாவின் நிலத்தை அபகரித்த பேரனால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. ராமநாதபுரம் ராமேஸ்வரத்தில் வசிப்பவர் குப்ப பிச்சை. இவரது பேரன் தில்லைக்குமார் இவரை கண் மருத்துவமனைக்கு அழைத்து செல்வதாக கூறி பத்திரப்பதிவு அலுவலகம் அழைத்து சென்றுள்ளார். அங்கு சாட்சி கையெழுத்து போட வேண்டும் என ஏமாற்றி குப்ப பிச்சைக்கு சொந்தமான இருபது சென்ட் நிலத்தை பத்திரப்பதிவு செய்து பல லட்சத்திற்கு விற்பனை செய்துள்ளார். ஒரு வாரம் கழித்து தான் ஏமாற்றப்பட்டதை அறிந்த குப்ப பிச்சை இது குறித்து ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்துள்ளார். தன் நிலத்தை தனக்கே மீட்டு தரும்படி அதில் கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது.
கையெழுத்து போட சொன்னேன். ஏன்டா அப்படின்னாட்டேன். இல்லை ஒரு சாட்சி கையெழுத்து ஒரு பத்திரம் போட்டுருக்காரு தெரிஞ்சுக்கோ அப்படின்னு. சரின்னு சாட்சி கையெழுத்து அவன் சொல்கிறான் அவன் சொல்கிறான்னு சொல்லிட்டு நானும் போட்டேன் நம்பி. அது கடைசியில் பார்த்தா அது இடத்த எல்லாம் எழுதி செட்டப் பண்ணி இந்த கையெழுத்து வாங்கிட்டேன். ஊரில் போய் ஊரில் போய் பார்க்கும் எனக்கு இந்த நிலம் எழுதி வாங்கினதே தெரியாது. அது ஒரு நாலு நாள் அஞ்சு ஒரு வாரம் கழித்து ஊருக்கு போகிறேன். அங்கே வேலை பார்த்து நிற்கிறாங்க ரெண்டு ஆள் என் இடத்துல.
உங்க இடத்துல.
என்னப்பா அப்படின்னு கேட்குறேன். ஆமாம் வாங்கிட்டோம், கரையும் வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்கிறா. யார் கொடுத்தது? உன் பேரன் தான் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறா.
கோவை மாவட்டம் சூலூர் அருகே உள்ள கோழி பண்ணையால் சுகாதார சீர்கேடு ஏற்படுவதாக கூறி அப்பகுதி மக்கள் போராட்டத்தில் ஈடுபட முயன்றதால் சலசலப்பு ஏற்பட்டது. பச்சார்பாளையத்தில் உள்ள தனியாருக்கு சொந்தமான கோழி பண்ணையிலிருந்து வெளியேறும் கோழி கழிவுகளால் சுகாதார கேடு ஏற்பட்டு உடல்நல குறைபாடுகள் ஏற்படுவதாகவும் இது தொடர்பாக பலமுறை புகார் அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறி அப்பகுதி மக்கள் போராட்டத்தில் ஈடுபட முயன்றனர். உடனடியாக சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் மற்றும் வருவாய்த்துறையினர் பொதுமக்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு வார காலத்திற்குள் நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்ததை அடுத்து போராட்டம் கைவிடப்பட்டது.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. ரெண்டரை கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.